திருக்குறுந்தொகை திருநாவுக்கரசுநாயனார் அருளியது. திருச்சிற்றம்பலம். தங்கலப்பிய தக்கன் பெருவேள்வி அங்கலக்களித்தாரருள் செய்தவன் கொங்கலர்குழல் கொம்பனையாளோடு மங்களக்குடி மேய மணாளனே. காவிரியின் வடகரை காண்தகு மாவிரியும் பொழில் மங்களக்குடி தேவரியும் பிரமனும் தேடொணா தூவெறிச் சுடர் சோதியுட்சோதியே. மங்களக்குடி ஈசனை மாகாளி வெங்கதிர் செல்வன் விண்ணெடு மண்ணும் நேர் சங்கு சக்கரதாரி சதுர்முகன் அங்கு அகத்தியனும் அர்ச்சித்தாரன்றே. மஞ்சன்வார்கடல் சூழ் மங்களக்குடி நஞ்சம் ஆரமுதாக நயந்து கொண்டு அஞ்சும் மாடல் அமர்ந்து அடியேனுடை நெஞ்சம் ஆலயமாகக் கொண்டு நின்றதே. செல்வமல்கு திருமங்கலக்குடி செல்வமல்கு சிவனிய மத்தராய் செல்வமல்கு செழுமறையோர் தொழ செல்வன் தேவியோடும் திகழ் கோயிலே. மண்ணு சீர் மங்களக்குடி மன்னிய பின்னுவார் சடை பிஞ்ஞகன் தன் பெயர் உண்ணுவாரும் உரைக்க வல்லார்களும் துண்ணுவார் நன்னெறி தொடர் வெய்தவே. மாதராரும் மருவும் மங்களக்குடி ஆதிநாயகன் அண்டர்கள் நாயகன் வேதநாயகன் வேதியர் நாயகன் பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே. வண்டு சேர்ப்பொழில் சூழ்மங்கலக்குடி விண்டதாதையை தாளர வீசிய சண்டநாயகனுக்கருள் செய்தவன் துண்டமாமதி சூடிய சோதியே. கூசுவாரலர் குண்டர் குணமிலர் நேசமேதும் இல்லாதவர் நீசர்கள் மாசர்பால் மங்களக்குடி மேவிய ஈசன் வேறு படுக்க உய்ந்தேனன்றே. மங்களக்குடியான் கையிலை மலை அங்கலை தெடுக்குற்ற அரக்கர்கோன் தன் கரத்தோடு தாழ்த்தலை தோள் தகர்ந் தங்களை தழுத்துய்ந்தனன் தானன்றே. திருச்சிற்றம்பலம்.